வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திலிருந்து உங்கள் இனிய கண்ணன். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. சார், வள்ளுவர் வாசகர் வட்டத்தில் ரீசெண்டாக ஒரு நியூ டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். 1/1/2024 20/1/2024 வரைக்கும் 20 டெஸ்ட்டு. ஒரு டெஸ்ட்டில் 200 கொஸ்டின்ஸ் வந்து இருக்குங்க. அப்படியே சிலபஸ் ஓரியன்டாக இப்போ வந்து 1ஆம் தேதி வந்து என்ன டெஸ்ட்டு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட்டு யூனிட்டு அந்த அழகு முழுசுமே நாங்கள் கொடுத்துருப்போம். அதாவது பேச்சு மொழியினுடைய தோற்றம், வளர்ச்சி, காலந்தோறும் தமிழ், காலந்தோறும் தமிழ் எழுத்து வடிவ மாற்றங்கள், திராவிட மொழி குடும்பங்களின் தனித்தன்மைகள். அடுத்தது அலகு 2ல் சங்க இலக்கியங்கள், அகம் கீழ்கணக்கு நூல்கள். அலகு 3ல் சங்க இலக்கியத்தில் புறம். அலகு 4ல் அற இலக்கியம். அலகு 5 சமய இலக்கியங்கள் மற்றும் காப்பியங்கள். அலகு 6 வந்து சிற்றிலக்கியங்கள். அலகு 7ல் தொல்காப்பியம் நன்னூல். அலகு 8ல் உரைநடை, சிறுகதை, புதினம். அலகு 9ல் மரபு கவிதை, புதுக்கவிதை, திரைப்பட பாடல்கள். அலகு 10ல் இதழியலும் கணினி தமிழும். இதை நான் ஷார்ட்டாக சொல்லியிருக்கேன். உங்களுக்கு அலகு 1லேருந்து அலகு 10 இன்டெப்த்தாக ரெஃபரன்ஸ் புக் இருக்குது பார்த்தீங்களா? 27 புத்தகத்தில் இருந்தும் சமச்சீர் கல்வி புத்தகம், தமிழ் இலக்கிய வரலாறு, டோட்டலாக எல்லாமே வந்து கவர் பண்ணி கிட்டத்தட்ட 4000 கொஸ்டின்ஸ். இந்த 4000 கொஸ்டின்ஸு கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒவ்வொரு டெஸ்ட்டு முடித்தவருக்கும் 1ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதி வரைக்கும் நைட்டு 8லேருந்து 10 மணி வரைக்குமே அந்த 200 கொஸ்டின்ஸை வந்து எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுத்துருவோம். இது இல்லாமல் டெஸ்ட் மெட்டீரியல் எங்ககிட்ட இருக்குது. 2000 பக்கத்துக்கு மேலே இருக்குங்க. கம்ப்ளீட்டாக எல்லாமே இருக்கும். ஸ்பைரல் பைண்டிங் போட்டு 4 புத்தகம் கிட்டத்தட்ட 2000 பக்கம். அது வேணும்னாலும் தனியாக கிடைக்கும். ஆன்லைன் டெஸ்ட்டு பேட்சுக்கு தனி ஃபீஸு, டெஸ்ட்டு மெட்டீரியலுக்கு வந்து தனி ஃபீஸு. ஆன்லைன் கிளாஸ் வந்து உங்களுக்கு ஃப்ரீ தான். ரெண்டுமே வேணும்னாலும் நாங்கள் வந்து கொஞ்சம் ஃபீஸ் வந்து கம்மி பண்ணி தருவோம். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டுனா நீங்கள் வந்து 9025420905 அந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். பாருங்கள், எங்களை பற்றி தெரியணுன்னா எல்லா டெஸ்ட்டுமே கிட்டத்தட்ட 2 மாதமாக இந்த UGTRB date வந்ததிலிருந்து கிட்டத்தட்ட எல்லாத்துக்குமே இதழியல், பெரிய புராணம் எல்லாமே வந்து யூடியூப்பில் அப்லோட் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட 700க்கும் மேற்பட்ட வீடியோக்கள் யூடியூப்பில் வள்ளுவர் வாசகர் வட்டமும் தமிழை பற்றியே நாங்கள் பண்ணியிருக்கோம். எல்லாத்துக்குமே வந்து வீடியோ இருக்குது. நீங்கள் பார்த்து எங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டுனா 1ஆம் தேதிக்குள்ளே ஜாயின் பண்ணிக்கங்க. 1ஆம் தேதிக்கு மேலே நாங்கள் வந்து டெஸ்ட் மெட்டீரியல் எங்களால் அனுப்ப முடியாது.
அதனால் எதாக இருந்தாலும் நீங்கள் 1ஆம் தேதி லாஸ்ட்டு டேட்டு ஜாயின் பண்ணுறதுக்கு, அது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த டெஸ்ட்டு முடித்தோன்னே நல்லா பாருங்க, ஆன்லைன் டெஸ்ட் எல்லாமே கூகுள் ஃபார்ம் டெஸ்ட்டு தான். உங்களுக்கு 20 டெஸ்ட்டு வேணுன்னா கூட ஒட்டுக்கா அனுப்பி விட்ருவேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. 20ம் ஒரே டைமில் வேணுனாலும் நான் வந்து கொடுத்துருவேன். அதே மாதிரி வந்து ஃபுல் டெஸ்ட்டு வந்து 27/1/2024 1/2 6 டெஸ்ட்டு ஃபுல் டெஸ்ட்டு. டிஆர்பியில் எப்படி வைக்கிறாங்களோ அதே மாதிரி 150 கொஷின்ஸ். இன்பிட்வீனில் உங்களுக்கு இந்த 1 மந்த்தில் இந்த பொங்கல் லீவில் மேக்ஸிமம் எல்லாமே வீட்டில் தான் இருப்பீங்க. நல்லா கேட்டுக்குங்க. இலக்கண வரலாறு ஃபுல்லாக சொல்லி கொடுத்துருவேன், இளங்குமரன் புக்கு. அதே மாதிரி தமிழ் இலக்கிய வரலாறு வெள்ளை வாரணர் டோட்டலாக சொல்லி கொடுத்துருவேன். அதே மாதிரி வந்து அடிப்படை தமிழ் இலக்கணம், ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய இலக்கணம் எல்லாமே தரவாக நடத்திடுவேன். தொல்காப்பியம், நன்னூல், யாப்பருங்கல காரிகை, நம்பியக பொருள், புறப்பொருள் வெண்பா மாலை எல்லாம் உங்களுக்கு டெப்த்தாக சொல்லி கொடுத்துருவேன். இலக்கணம் எல்லாம் இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க சீக்கிரமாக ஜாயின் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம். Valluvar Vasagar Vattam உங்களுடைய வெற்றிக்கு வழிகாட்டும்.